ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் விஜய் ரியா. நம்ம ராஜஸ்தான் மேலால உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ஸோ வந்து ஆல் ஸ்டேட்ஸ்லேருந்தும் வந்து உங்களுக்காக ட்ரெஸ்ஸஸ் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. ட்ரெஸ்ஸஸ் மட்டும் இல்லாமல் காஸ்மெட்டிக்ஸ், செப்பல்ஸ் இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் கொண்டு வந்திருக்காங்களாம். பட் நான் இன்னும் உள்ளே போய் பார்க்கல, ஜஸ்ட் இந்த பேனர் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இங்கே வந்து வெளியே இருந்து பார்க்கும்போதே தெரியுது அவ்வளோ டைப் ஆஃப் கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு வராங்க. அண்ட் காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரே கூட்டம். ஸோ அதனால தான் நாங்களே ஈவினிங் ஷூட் எடுத்திருக்கோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய டைப் ஆஃப் கலெக்ஷன்ஸ் பசங்களுக்கு அண்ட் பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் ஸ்பெஷலாக இங்கே கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறத நம்ம போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஓகே, இப்போ நம்ம ராஜஸ்தான் மேலே மிடி செக்ஷனில் இருக்கும். ஸோ வந்து இப்போ மிடி வந்து ரொம்பவே ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. ஸோ சின்ன பிள்ளைங்க மட்டும் போடணும் இல்லை, நிறைய பேர் வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ வந்து இப்போ மிடி செக்ஷனில் என்னென்ன மாதிரி மெட்டீரியல் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து க்ரஷ் டைப் காட்டன். ஸோ இந்த மாதிரி சுருக்கு சுருக்கமாக வர டைப் இது. ஸோ வந்து இது போடும்போது ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் இது பார்த்திங்கன்னா மல்டி கலரில் ஃப்ளவர் டிசைனில் போட்டிருக்காங்க. அண்ட் இதுவும் கிரேப் காட்டன். ஸோ வந்து இது போடும்போது நமக்கு ஸ்கின் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அண்ட் வந்து எந்த ஒரு இதுவும் வந்து இந்த சம்மருக்கு இருக்காது. அண்ட் நெக்ஸ்ட் இது பார்த்தோன்னா ரியான் மெட்டீரியல். இது ரொம்பவே அழகாக நீட்டாக இருக்குது. அண்ட் பிரிண்டட் ஒர்க்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குது பிங்க் கலர் மிடி. ஸோ வந்து நடுவில் நமக்கு வந்து பிரிண்ட் பிரிண்டடும் கோல்டன் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தோன்னா ப்ளூ பிரிண்ட் அண்ட் வந்து பிங்க் கலர், இது மூணும் சேர்ந்த ஒரு கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. அண்ட் கீழே கூட குட்டி ஜரிகை மாதிரி ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ப்ளூ கலர். ப்ளூ கலர்லேயே வந்து நமக்கு பிரிண்டடாக கோல்டன் பிரிண்டட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் இது பார்த்தோன்னா நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு மினி ஸ்கர்ட்ஸ் சொல்லுவோம் இல்லையா? ஸோ குட்டியாக அழகாக சின்ன பிள்ளைங்களுக்கு ஏற்ற மாதிரி நிறைய மெட்டீரியல்ஸ், நிறைய கலெக்ஷன்ஸ் இங்கே கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் இது பார்த்தோன்னா இது ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வரைக்கும் பார்க்காத ஒரு டைப்புன்னு கூட சொல்லலாம். நல்லா ஆரஞ்சு கலரில் அழகாக இருக்குது. ஸோ வந்து இது பார்க்கும்போது வெஸ்டர்ன் வியர் மாதிரி இருக்குது. ஸோ வெஸ்டர்ன் வியர் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன் எடுக்கலாம். அண்ட் ட்ரெடிஷ்னல் வியராக போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் பிரிண்ட் வச்சதும் நம்ம எடுக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் இது வந்து பிளாசோ. ஸோ பிளாசோ பேண்ட் கூட இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ நிறைய ஷாப்ஸில் வந்து என்னதான் பெரிய ஷாப்பாக இருந்தாலும் இந்த பிளாசோ பேண்ட் பிளாசோ பேண்ட் நம்ம தேடிட்டே இருப்போம். பட் அது மட்டும் கிடைக்கவே கிடைக்காது. பட் இங்கே நம்ம ராஜஸ்தான் மேலால பிளாசோ பேண்ட்டும் இருக்குது. அண்ட் வந்து மினி ஸ்கர்ட்ஸ் இருக்குது, ஃபுல் ஸ்கர்ட்ஸ் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் இது என்ன டைப் அப்படின்னு பார்த்தோன்னா பிளாக் பிரிண்ட். ஸோ இது பார்த்திங்கன்னா பிளாக் பிரிண்ட். ஸோ அந்த ராஜஸ்தான் டைப்புக்கு கொண்டு வந்த மாதிரி இருக்குது. நல்லா வந்து எலிஃபென்ட் போட்டு இந்த மாதிரி நிறைய வந்து ஒரு நார்த் இந்தியன் வியர் பண்ணுற மாதிரியே ஒரு ஃபீலிங் நமக்கு கிடைக்கும். ஸோ வந்து இதுவும் சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், நிறைய கொடுத்துட்ருக்காங்க நம்ம ராஜஸ்தான் மேலால. ஸோ வந்து நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக வந்து ட்ரெஸ் வியர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒன்றே நம்ம rajastan mela வாங்க. இப்போ நம்ம rajastan melaல டாப் செக்ஷனில் இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா எம்ப்ராய்டரி, ஃபுல் அண்ட் ஃபுல் எம்ப்ராய்டரியான டாப்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ வந்து ரொம்ப கிராண்டான ஸ்டைலும் வே வேணாம் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து இந்த மாதிரி எம்ப்ராய்டரி டாப்ஸ் வந்து சூஸ் பண்ணலாம். ஸோ வந்து எம்ப்ராய்டரி கலெக்டர்ஸே நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அவங்களாம் வந்து நம்ம rajastan mela வரலாம். ஸோ வந்து இது ஒரு ப்ளைனாக நல்லா நீட்டான சிம்பிளான லுக் தருது. அண்ட் நெக்ஸ்ட் இது பார்த்தோன்னா ரோஸ் வித் ஒயிட் கலர், இதுவும் சேம் எம்ப்ராய்டரி ஒர்க்கில் கொடுத்துட்ருக்காங்க.
ஸோ வந்து இது பார்க்க நீட்டாக இருக்குது. அண்ட் வந்து ரொம்ப ஆக்வர்டான ஃபீல்ஸ் வந்து இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் இது பார்த்துட்ருக்கோம். Yes, black colour black colour embroidery tops இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். அண்ட் நெக்ஸ்ட் இந்த மாதிரி வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க நம்ம ராஜஸ்தான் மேலால. ஸோ வந்து எம்ப்ராய்டரி செக்ஷன் வந்து தனியாகவே வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ நம்ம சாரீ செக்ஷனில் இருக்கோம். ஸோ இது பார்த்திங்கன்னா வந்து ஜார்ஜெட் மெட்டீரியல் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வந்து ஜார்ஜெட் மெட்டீரியலில் வந்து எம்ப்ராய்டரி டைப் ஆஃப் சாரீ இருக்குது. ஸோ எம்ப்ராய்டரி டைப்பில் டாப்ஸ் மட்டும் இல்லாமல் சாரீஸும் தந்துட்டுருக்காங்க. ஸோ வந்து இது ஒரு நீட்டான லுக் தெரியுது. அண்ட் வந்து ரொம்ப வந்து ஆக்வர்டாக இல்லாமல் ரொம்ப வந்து கிராண்டாக இல்லாமல் நீட்டான லுக் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் இது பார்த்தோன்னா pink with like lavender colour saree. இதுவுமே georgette material and full embroidery உங்களுக்கு வருது. ஸோ இது பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நீட்டான லுக் தெரியும். அண்ட் கட்னா கூட வந்து ரொம்ப வந்து டார்க் கலராக தெரியாமல் ரொம்ப நீட்டான கலரில் கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட் இது பார்த்தோன்னா cotton saree. So cotton material நிறைய பேருக்கு பிடிக்கும். ஸோ நிறைய பேர் வந்து சிந்தட்டிக் ஆர் சில்க் இதெல்லாம் விரும்ப மாட்டாங்க. ஸோ காட்டன் நீட் அண்ட் சிம்பிளாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விரும்புவாங்க. ஸோ காட்டன் சாரியில் வித் எம்ப்ராய்டரி ஸ்டைலோட கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்ருக்கிறது okay pink with yellow colour combination. And இதுவும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபுல் எம்ப்ராய்டரி வருது. அண்ட் த்ரெட் ஒர்க் பார்த்தீங்கன்னா red with green colour thread work கொடுத்துருக்காங்க. ஸோ த்ரெட் ஒர்க் இதில் நிறைய இருக்குது. ஸோ வந்து இன்னும் வந்து விதவிதமான கலெக்ஷன்ஸ் நம்ம ராஜஸ்தான் மேலால கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எம்ப்ராய்டரி ஒர்க்ஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் கிராண்டான கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்குது. அதுவும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வேறு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத போய் பார்க்கலாமா? Okay viewers, welcome back to the show. இப்போ வந்து பார்த்தோம்னா நம்ம செப்பல் செக்ஷனில் இருக்கோம். ஸோ வந்து ட்ரெஸ்ஸில் அண்ட் சாரியில் மட்டும் எம்ப்ராய்டரி இல்லை, செப்பலில் கூட எம்ப்ராய்டரி வச்சு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம ஒரு ட்ரெடிஷ்னலான சாரியோ ட்ரெடிஷ்னலான சுடிதாரோ போட்டு போடும்போது இது வந்து சூப்பராக இருக்கும் பார்க்க. அண்ட் இது வந்து வித் லைட் ஹீல்ஸோட, ரொம்ப ஹீல்ஸும் இல்லாமல் ஒரு மீடியமான ஹீல்ஸோட கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் இது பார்த்தோன்னா எம்ப்ராய்டரி. ஸோ வந்து இது நம்ம ஹீல்ஸ் வச்சு பார்த்தோம். அண்ட் நெக்ஸ்ட் இது வந்து ஃப்ளாட்டான டைப்பில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ சேம் சைல்ட்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வந்து இங்கே இருக்குது. Welcome back to the show viewers. இப்போ நம்ம ராஜஸ்தான் மேலால இருக்கோம். ஸோ ராஜஸ்தான் மேலால பெண்களுக்கு மட்டும் இல்லாமல் பாய்ஸ்க்கும் இங்கே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ வந்து இப்போ நம்ம ஷர்ட் செக்ஷனில் இருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா pure cotton. So pure cotton இப்போ தேடுறது ரொம்ப கஷ்டம். ஸோ பியூர் காட்டன் காட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் வந்து அது ஒரிஜினலா அப்படிங்கிறது நமக்கு உண்மையாகவே தெரியாது. பட் இங்கே அவங்க ப்ரூஃபோட சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா காதி காட்டன் லைட் சாண்டலில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம ஒரு வேஷ்டி கட்டும் போதோ ஆர் ஜீன் பேண்ட் எதுனாலும் போட்டு நம்ம வியர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இது பார்த்திங்கன்னா checked shirt black and white like chess board மாதிரியே இருக்குது. ஸோ இதுவுமே வந்து யங் பாய்ஸ் எல்லாருமே விரும்பி போடுறது. அண்ட் வித் பியூர் காட்டனுங்கிறப்போ உங்களுக்கு வந்து ஸ்கின்னுக்கும் வந்து ரொம்ப ஸ்கின் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது grey colour cotton shirt. So வந்து எல்லா சைஸ்க்கும் அவைலபிளாக இருக்குது. அண்ட் வந்து ஃபுல் ஹேண்ட் ஹாஃப் ஹேண்ட் இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் இப்போ பார்த்துட்டு இருக்குது pink colour. So pink colour shirt இதுவுமே வந்து நம்ம வேஷ்டி இதெல்லாம் போடும்போது பார்க்கவே இன்னும் ரொம்ப கிராண்டாக காமிக்கும். அண்ட் வந்து காட்டன் அப்படிங்கிறப்ப வந்து எல்லாருமே இப்போ வந்து காட்டனுக்கு மாற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இப்போ பார்த்துட்ருக்கிறது ஸ்ட்ரைப்ஸ் ஷர்ட் வித் ஃபுல் ஹேண்டோட. ஸோ இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ராஜஸ்தான் மேலாவில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ வந்து கேர்ள்ஸ் மட்டும் இல்லாமல் ஜென்ட்ஸ் நீங்களும் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். உங்களுக்கும் தேவையான எல்லா ஐட்டம்ஸுமே இங்கே கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. ஸோ என்னென்ன ஐட்டம்ஸ் நம்ம ராஜஸ்தான் மேலாவில் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இவங்க வந்து விடுற மாதிரி தெரில, நிறைய ஷர்ட் காமிச்சிட்டே இருக்காங்க. இன்னும் நிறைய ஷர்ட்ஸ் உங்களுக்காக இருக்குது. கே மஹாலில் இருக்க நம்ம rajastan mela வந்திங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்து வாங்கிட்டு போகலாம். ஸோ இன்னும் நிறைய செக்ஷன் இருக்குது, என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. So welcome back to the show viewers. நம்ம ராஜஸ்தான் மேலாவில் கேர்ள்ஸ், லேடிஸ் இவங்களுக்கு மட்டும் இல்லாமல் அண்ட் ஜென்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் குட்டீஸ்க்கும் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ராஜஸ்தான் மேலாவில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா ink blue colour top with palazzo pant. இப்போ வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு கூட வந்துருச்சு போல். ஸோ வந்து இது ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஸோ வந்து பிளாசோ பேண்ட் வந்து நீங்கள் சின்ன பிள்ளைங்களுக்கும் போட்டு அழகு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே வந்து இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் இது பார்த்திங்கன்னா dhoti pant. So pink with ஒரு ப்ளூ கலரில் தோத்தி பேண்ட் அண்ட் வந்து ப்ளஸ் டாப்போட கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது பார்க்க ரொம்ப கிராண்டான லுக்காக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் வைஸும் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் நம்ம ராஜஸ்தான் மேலாவில் கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் இது பார்த்தோன்னா ஜெகின்ஸ், ரொம்ப மாடர்னாக ரிச்சாக இருக்கும் உங்கள் ச உங்கள் பேபிஸ்லாம் போட்டாங்கன்னா. அண்ட் நெக்ஸ்ட் இதுவும் ஜெகின்ஸ். ஸோ வந்து ஜெகின்ஸில் வித் சின்ன சின்ன ஒர்க்கோடு கொடுத்துட்ருக்காங்க. அண்டு குவாலிட்டி வைஸும் பார்த்திங்கன்னா வந்து கிளாத் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அண்ட் ப்ரைஸ் ரேஞ்ச் வைஸ் பார்த்தோன்னா ரொம்பவே கம்மியான ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் இது வந்து செக்டு ஜெகின்ஸ். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஜீ லைக் ஜீன் மெட்டீரியல் மாதிரி இருக்குது. பட் இது வந்து ஒரு ஜெகின்ஸ் சின்ன சின்ன டாட் ஒர்க்லாம் கொடுத்து நல்லா சூப்பராக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் இது பார்த்திங்கன்னா நம்ம கேர்ள்ஸ் போடுறதுக்கான பிளாசோ பேண்ட் செக்டு டைப்பில் கொடுத்துட்ருக்காங்க. And next jeggings palazzo. So இதுவும் பிளாசோ. ஸோ வந்து இது ரொம்ப டிஃப் டிஃப்ரெண்ட்டான நிறைய டைப்ஸ் வந்து இங்கே நம்ம கொடுத்துட்ருக்காங்க ராஜஸ்தான் மேலால. அண்ட் நெக்ஸ்ட் அதிலே சேம் கலர் மெரூன் கலரில் கொடுத்துட்ருக்காங்க. And next jeggings. So வந்து இது பார்க்க ஜீன் லுக் மாதிரி தெரியுது, பட் ஜீன் கிடையாது, இது jeggings. And next like military. So military யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா இந்த மாதிரி பேண்ட்லாம் நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். ஸோ இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம ராஜஸ்தான் மேலாவில் இருக்குது. ஸோ நீங்கள் நம்ம ராஜஸ்தான் மேலாவை இன்னும் விசிட் பண்ணல அப்படின்னா உடனே வாங்க. இப்போ ட்ரெண்டிங்கில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கோ எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம ராஜஸ்தான் மேலாவில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இன்னும் என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. Welcome back to the show viewers. இப்போ நம்ம ராஜஸ்தான் மேலாவில் டாப் செக்ஷனில் இருக்கும். ஸோ கேர்ள்ஸ்க்கு உண்டான டாப்ஸ் நிறைய கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் இந்த காட்டன் டைப் பார்த்தீங்கன்னா இட்கட் காட்டன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுவரை நான் கேள்விப்பட்டதில்லை. வித் வந்து ஃபுல் ஹேண்டோட கொடுத்துட்ருக்காங்க அண்ட் வித் காலரோட. ஸோ ரொம்பவே நீட்டாக இருக்கும். ஸோ காலேஜ் கேர்ள்ஸ் வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே நீட்டாக சிம்பிளாக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து இக்கட் காட்டன். ஸோ வந்து மல்டி கலரில் கொடுத்துட்ருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ், கலம்கரி ஒர்க் இந்த மாதிரி நிறைய ஒர்க் கொடுத்துட்ருக்காங்க. Welcome back to the show viewers. இப்போ நம்ம ராஜஸ்தான் மேலே பெட்ஷீட் செக்ஷனில் இருக்கும். ஸோ இது பத் காட்டன் பெட்ஷீட் வித் பேட்ச் ஒர்க்கோட கொடுத்துட்ருக்காங்க. லிட்டில் எம்ப்ராய்டரி ஒர்க்கோட இருக்குது. ஸோ வந்து இது ராஜஸ்தானி ஐட்டம். ஸோ வந்து இந்த மாதிரி பெட்ஷீட் நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. ஸோ இந்த மாதிரி நிறைய ஐட்டம் நம்ம ராஜஸ்தான் மேலால கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் இது பார்த்திங்கன்னா லைக் கலம்கரி ஒர்க் மாதிரி இருக்குது லைட்டாக பார்க்க. ஸோ சாரீ சுடிதார் மட்டும் இல்லாமல் பெட்ஷீட்டில் கூட இப்போ கலம்கரி ஒர்க் வர ஆரம்பிச்சிருச்சு போல். அண்ட் இதுவும் பார்த்திங்கன்னா காட்டன் மெட்டீரியல். அண்ட் நெக்ஸ்ட் வந்து எஸ் க்ரீன் வித் ப்ளூ கலரில் டார்க்கான ஷேடில் இருக்குது. ஸோ வந்து இது நம்ம பெட்ஷீட்ஸ் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் வந்து நம்ம டஸ்ட் தெரியாமல் கொஞ்சம் நல்லா டார்க் கலரில் இருக்கும்போது நல்லா. Welcome back to the show viewers. இப்போ நம்ம ராஜஸ்தான் மேலால வாலெட் அண்ட் ஹேண்ட்பேக் செக்ஷனில் இருக்கும். ஸோ கேர்ள்ஸ் நிறைய பேர் வந்து வாலெட் வாங்காமல் இருக்கவே மாட்டீங்க. அண்ட் ஹேண்ட்பேக்ஸ் வந்து ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி வந்து நிறைய பேர் போடுவீங்க. ஸோ அந்த ட்ரெஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒன்று ஒன்று போட முடியாது. ஸோ அதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா இங்கே மல்டி கலர் பேக்ஸ் வந்து நிறைய கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஸோ இது வந்து நம்ம ஒன்று சூஸ் பண்ணாலே போதும், நம்ம என்ன ட்ரெஸ் கலர் போட்டாலும் எல்லா ட்ரெஸ்ஸும் ட்ரெஸ்க்கு உண்டான கலருமே இதிலே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது hand work bag. So handmade bag வந்து சின்ன சின்ன மிரர் ஒர்க்கோட கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது பார்க்க வந்து கேரி பண்ணும்போது வந்து நமக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ வந்து ரொம்ப வெயிட்டும் இல்லை, வெயிட்லெஸ்ஸாக. Welcome back to the show viewers. இப்போ நம்ம ராஜஸ்தான் மேலால காக்ரா சோலி செக்ஷனில் இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா ரொம்பவே கிராண்டாக பிரைட்டாக இருக்குது இந்த சோலி. இது பார்த்திங்கன்னா சிக்ஸ் இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸ் பேபிலேருந்து டென் இயர்ஸ் வரைக்கும் இருக்குமா? சிக்ஸ் ஓ சிக்ஸ் மந்த் பேபிலேருந்து ஒரு ten years baby fifteen fifteen years baby வரைக்கும் காக்ரா சோலி இங்கே அவைலபிளாக இருக்குது. அண்ட் இது பார்க்கும்போது ரொம்ப கிராண்டாக லிட்டில் லிட்டில் மிரர் ஒர்க்ஸ் வச்சு அந்த ராஜஸ்தான் ஸ்டைலில் கொண்டு வந்திருக்காங்க. இது பார்த்திங்கன்னா bandhani material with white with pink ஷேடில் இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாமல் சோலிஸ், பாந்தினி மெட்டீரியல்ஸ் அண்ட் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கான பைஜாமா இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் நம்ம ராஜஸ்தான் மேலால கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் இன்னும் விசிட் பண்ணல அப்படின்னா நம்ம கேஎம் பிளாசாவில் இருக்க rajastan mela உடனே வாங்க. Welcome back to the show viewers. இப்போ நம்ம ராஜஸ்தான் மேலால ஜெய்ப்பூரி டாப் செக்ஷனில் இருக்கும். ஸோ இப்போ வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தா நம்ம வந்து காட்டன் செக்ஷன் இந்த மாதிரி நிறைய பார்த்துருக்கோம். இது வந்து ஸ்பெ சாரி எஸ்பெஷலி பார்த்தோன்னா நம்ம ஜெய்ப்பூரி மெட்டீரியல். ஸோ இது பியூர் ஒயிட் கலரில் இருக்குது. எஸ், அண்ட் மெட்டீரியலுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ ஜெய்ப்பூரி டாப் வியர் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கேர்ள்ஸ் உடனே வாங்க, நம்ம ராஜஸ்தான் மேலால அவைலபிளாக இருக்கா. நெக்ஸ்ட் நம்ம ராஜஸ்தான் மேலால வுட் செக்ஷனில் இருக்கும். ஸோ வுட் வச்சு சின்ன சின்ன பொருட்கள் நிறைய பண்ணியிருக்காங்க. ஸோ என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ இது வுட்லேயான hot box. So hot box எல்லாருக்குமே தெரியும். லஞ்ச் வச்சுக்கலாம், டின்னர் இந்த மாதிரி ஃபுட் வச்சுக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் பேஸ்கெட். ஸோ ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி நமக்கு என்னென்ன பொருள் தேவையோ எல்லாமே வச்சுக்கலாம். அண்ட் ஷோகேஸில் வச்சா கூட இது ரொம்பவே அழகாக இருக்கும். And next jewellery box. So உங்கள் கோல்டு ஜுவல்லரி, டைமண்ட் ஜுவல்லரிலாம் பாதுகாப்பாக வைக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி ஜுவல்லரி பாக்ஸ் வந்து இதுக்குள்ளே ஜுவல்லரி இல்லை, பட் நீங்கள் ஜுவல்லரி போட்டு வச்சுக்கலாம். And same jewellery box but சின்ன சைஸில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் நம்ம ராஜஸ்தான் மேலால கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா music system. But music play பண்ணுமா அப்படிங்கிறதெல்லாம் கேட்கக்கூடாது, ஜஸ்ட் நம்ம ஷோகேஸில் வச்சுக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பீரங்கி.
எஸ், இங்கே பீரங்கி இந்த மாதிரி வந்து நிறைய ஐட்டம்லாம் இருக்குது. அப்படியே சுற்றுவேன் பார்த்துக்கோங்க. ஸோ சூ சூப்பராக இருக்குது. ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து உங்கள் ஷோகேஸில் நீங்கள் வைக்கும்போது இன்னும் ரொம்ப அழகாக ரிச்சராக கிராண்டாக தெரியும். பட் நிறைய இடத்துல நம்ம விசாரித்தோம் அப்படின்னா இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே கொஞ்சம் ரேட் காஸ்ட்லியாக தான் சொல்லுவாங்க. பட் நம்ம ராஜஸ்தான் மேலால அப்படி இல்லை, ரொம்ப சீப்பான ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்காங்க with good quality. Welcome back to the show viewers. இப்போ நம்ம ராஜஸ்தான் மேலால சாரீ செக்ஷனில் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து Rajasthani cotton green with red and thread work and with mirror ஒர்க்கோட கொடுத்துட்ருக்காங்க. ரொம்பவே கிராண்டான லுக், ரொம்பவே கிராண்டான லுக்கில் இருக்குது. ஸோ ப்ரைஸ் ரேஞ்சும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாகவும் குவாலிட்டி வைஸ் ரொம்பவே சூப்பராகவும் கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா Assam cotton with light shade, ரொம்ப டார்க் ஷேடும் இல்லாமல் வித் லைட் ஷேடில் கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் இது பார்த்துட்ருக்கீங்கன்னா இது என்ன cotton? Bengali cotton. And this is Bengali cotton. So இந்த மாதிரி நிறைய ஸ்டேட்லேருந்து நமக்காக கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் இது Rajasthan Bengal cotton, Bengal cotton with checked and little golden பிரிண்டோட கொடுத்துட்ருக்காங்க. And next
zari work Bengal cotton zari work
zari zari work. So zari work Bengali cotton with little golden work பிரிண்டோட கொடுத்துட்ருக்காங்க. Next Assam cotton with full embroidery ஒர்க்கோட கொடுத்துட்ருக்காங்க. ஸோ வந்து நமக்கு கிளிட்டரிங் ஒர்க் இந்த மாதிரி கொடுக்காம எம்ப்ராய்டரி வச்சே வந்து உங்களுக்கு ஒரு கிராண்டான ஃபீல் கொடுத்துட்ருக்காங்க. Next as Rajasthani cotton with mirror works and கான்ட்ராஸ்டான colour. So உங்களுக்கு ஹாஃப் இந்த கலரும் இந்த ஹாஃப் இந்த கலரும் இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குது இது பார்க்கவே. அண்ட் இது மட்டும் இல்லாமல் I think இந்த சாரீக்கு என்னை விட மனசு இல்லை போல். ஸோ அது போகும்போது நான் இந்த சாரியை வந்து எடுத்துகிட்டு போயிடுறேன். அண்ட் நெக்ஸ்ட் விதவிதமான பேர்லாம் சொல்லிட்டு இருக்காங்க with little drum work and with little flower work embroidery டிசைனோட இருக்கும். ஸோ இன்னும் வந்து நிறைய கலெக்ஷன் நம்ம ராஜஸ்தான் மேலால கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா உடனே நம்ம rajastan mela வரலாம். எம்ப்ராய்டரி ஒர்க் மட்டும் இல்லாமல் மிரர் ஒர்க் அண்ட் வந்து பேட்ச் ஒர்க் இந்த மாதிரி நிறைய ஒர்க்ஸ் வச்சு கொடுத்துட்ருக்காங்க. ஹேண்ட்மேட், இது hand work Bengali cotton.
hand work.
So இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக இருக்குது. ஸோ என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத போய் பார்க்கலாமா? Welcome back to the show viewers. இப்போ நம்ம ராஜஸ்தான் மேலால pillow and sofa covers and bedsheets, blankets இந்த செக்ஷனில் இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சோஃபா கவர்ஸ் பார்க்க போகிறோம். So black with sandal sofa colour sofa covers. So இது வந்து நமக்கு தெரியும், சோஃபா கவர்ஸ் எல்லாமே சோஃபாக்கு யூஸ் பண்ணுவோம். அண்ட் நெக்ஸ்ட் இது பார்க்கும்போது brown with golden sofa cover, like silk மெட்டீரியலில் லைட்டாக இருக்கும். கொஞ்சம் பார்க்க வந்து ரொம்ப கிராண்டான லுக் உங்கள் சோஃபா கிடைக்கும். And next sandal colour. And next silk டைப்பில் வேணாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து சிம்பிளான சோஃபா கவர்ஸும் உங்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. Blue with white with net டைப்போடு இருக்குது. And next brown colour.
இதுவும் sofa colour sofa cover. So அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கிராண்டான லுக் கிடைக்கும். அண்ட் இது வந்து சிம்பிளான லுக் கிடைக்கும் இந்த sofa cover. And quality wise பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்ம rajastan mela சொல்லவே வேணாம். ஸோ நிறைய கலெக்ஷன் நம்ம சோஃபா கவர்ஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் பார்த்திங்கன்னா ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்பவே லோ ஆன ப்ரைஸ் ரேஞ்சில் தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ சோஃபா கவர்ஸ் மட்டும் இல்லாமல் பெட் ஸ்ப்ரெட்ஸும் இருக்குது இங்கே. ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு உல்லன் பெட் ஸ்ப்ரெட். ஸோ வந்து இந்த சீசன் சம்மர் சீசனில் நம்ம யூஸ் பண்ண முடியாது. பட் வந்து கூலான சீசனில் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். அண்ட் வந்து ஏசி இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பெட் ஸ்ப்ரெட்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து இது பார்த்திங்கன்னா உட்டன், இது பார்த்திங்கன்னா காட்டன் பெட் ஸ்ப்ரெட். ஸோ ரொம்பவே சாஃப்டாக இருக்குது அண்ட் வந்து ஸ்கின் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். ஸோ இந்த சம்மர் சீசனுக்கு காட்டன் யூஸ் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. ஸோ வந்து இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் வெரைட்டிஸ் இங்கே பார்த்திங்கன்னா ஆயிரம் கணக்கான bed spread and sofa covers இந்த மாதிரி நிறைய கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் ஒரே இடத்துல வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உடனே நம்ம rajastan mela வாங்க. ஸோ நிறைய டைப் நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. Once again welcome back to the show viewers. இப்போ நம்ம rajastan mela நம்ம கேர்ள்ஸுக்கு பிடிச்ச செக்ஷனில் இருக்கும். ஸோ கேர்ள்ஸ் போடுற ஆக்சரிஸ் எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்டல் பாசி. ஸோ வந்து கிறிஸ்டல் ஒர்க்கில் இருக்குது. ஸோ வந்து நைட்லாம் நம்ம பார்க்கும்போது ரொம்ப டேஸ்லிங்காக ரொம்ப சூப்பராக தெரியும். ஸோ இது பார்க்கும்போது உங்களுக்கு கவுன் இந்த மாதிரி ஏதாவது போட்டிங்க அப்படின்னா அவர் வந்து நல்லா கிராண்டான ட்ரெஸ் போடும்போது இது பா பாருங்களேன், இப்போயே வந்து டைமண்ட் மாதிரி ஜொலிக்குது. பட் டைமண்ட் கிடையாது, it's a crystal. And next வந்து பெண்டன்ட் வச்சு செயின்ஸ் நிறைய இருக்குது. ஸோ வந்து நம்ம sarees இந்த மாதிரி வியர் பண்ணும்போது இந்த மாதிரி சிம்பிளான ஒரு பெண்டன்ட் வச்சு செயின் போட்டாலும் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் இது நம்ம டாப் ஜீன் இந்த மாதிரி போடும்போது வியர் பண்ணிக்கலாம். லிட்டில் பீட்ஸ் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஜமிக்கீஸ் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் இந்த மாதிரி பெரிய ஜமிக்கீஸ் வேணாம் அப்படின்னா இந்த மாதிரி குட்டி குட்டி ஜமிக்கீஸ் நம்ம டெய்லி காலேஜ் யூஸ்க்கு போடுறது, ஆர் சுடிதார் இந்த மாதிரி sarees இந்த மாதிரி எதுக்கு போட்டாலுமே இது ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் எனக்கு செயின் வேணாம், ஜஸ்ட் பெண்டன்ட், அதாவது டாலர் மட்டும் போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் செயினுக்கு மேட்ச் ஆகிற நிறைய டாலர்ஸ் இங்கே கொடுத்துட்ருக்காங்க நம்ம rajastan mela. ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய கலெக்ஷன் வந்து கேர்ள்ஸ்க்காக கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட் ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி குட்டியான இந்த மாதிரி வந்து பெரிய ஜிமிக்கீஸ் ஒரு டாலர்ஸ்லாம் போட மாட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி குட்டி குட்டியான இயரிங்ஸ் கூட நிறைய இருக்குது. ஸோ நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற இயரிங்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அண்ட் செயின் மட்டும் இல்லாமல் ஆங்க்லெட்ஸ், அதாவது கொலுசு, இந்த மாதிரி டாப் டு பாட்டம் நம்ம கேர்ள்ஸ்க்கு என்னென்ன தேவையோ எல்லாமே நம்ம rajastan mela உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ வந்து நீங்கள் வந்து ட்ரெண்ட் செட்டராக மாறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உடனே நம்ம rajastan mela வாங்க, வந்து விசிட் பண்ணுங்கள். Okay, welcome back to the show viewers. இன்றைக்கி நம்ம ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம நிறைய டைப் ஆஃப் கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கேர்ள்ஸ்க்கு உண்டான ஜுவல்ஸ் பார்த்தோம், குட்டி குட்டி இயரிங்ஸ் பார்த்தோம், அண்ட் வந்து வீட்டுக்கு தேவையான பிளாங்கெட்ஸ், பெட்ஷீட்ஸ் அண்ட் வந்து bed spread, blankets and sofa covers இந்த மாதிரி பார்த்தோம். அண்ட் வந்து உடலுக்கு தேவையான நம்ம வந்து என்னதான் வந்து வெளியே போட்டுக்கிட்டாலும் நம்ம வந்து ஹெல்த் நல்லா இருக்கணும், அதான் முக்கியம். ஸோ அதுக்கு தேவையான நிறைய ஹேர்பல் ப்ராடக்ட்ஸ்லாம் நிறைய வச்சுருந்தாங்க.
சுகர், டயபெட்டிஸ் இந்த மாதிரி இது எல்லா விஷயங்களையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் chappals, embroidery work chappals and embroidery work top, sarees and இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். And sports wear, active wear இந்த மாதிரி டாப் டு பாட்டம் என்னென்ன பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு தேவையோ அண்ட் வீட்டுக்கு என்ன தேவையோ எல்லா பொருட்களும் வந்து ஒரே இடத்துல நம்ம rajastan mela ல உங்களுக்காக ஹை குவாலிட்டியோடையும் லோ ப்ரைஸோடையும் உங்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க.